கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒன்றே குலம், ஒருவனே தேவன். ஆம், ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 27இல் தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். பரிசுத்த வேதாகமத்தை நம்புகிற விசுவாசிக்கிற தேவனுடைய பிள்ளைகள் நம்மை உண்டாக்கினவர் தேவன் என்றும் அவர் உண்டாக்கினதில் அவரின் சாயலாகவே உண்டாக்கப்பட்டவர்கள் மனிதர்களே. ஒன்றே குலம், அது மனித குலம். ஒருவனே தேவன், அவரே நம்மை உண்டாக்கினார். மட்டுமல்ல, அவரை ஏற்றுக்கொண்டு அவரிடம் வரும் எவரையும் புறம்பே தள்ளுவதில்லை என்றால் அவர் நம்மை வெறுக்கிறவர் அல்ல, நம்மை அவர்.